ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி பொடி நுணுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா, உடச்சக்கடல, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு. இது வந்து கொள்ளு பருப்பு வறுத்துக்கிட்டு இருக்கேன், அதுவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாம் வறுத்து கல் உப்பு கல் உப்பு தான் போடணும். போட்டுட்டு இட்லி பொடிக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு இன்னொருக்க சொல்கிறேன். கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, இது அது என்ன கடலைப்பருப்பு, கொஞ்சம் பொட்டுக்கடல, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கல் உப்பு. இது வந்து கொள்ளு பருப்பும் பூண்டும் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதையும் போட்டு எல்லாம் ஆற வச்சு நல்லா மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். பூண்டு தோல் உரிக்காமல் ஒரு நாலஞ்சு பூண்டு. இது எல்லாம் ஒரு நூறு நூறு போட்டிருக்கேன் நான். நூறு உளுந்து, இது உடச்சக்கடல கொஞ்சம் போட்டிருக்கேன் ஒரு ரெண்டு ஸ்பூனு, கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், உளுந்து நூறு போட்டிருக்கேன், கொள்ளு பருப்பு நூறு போட்டிருக்கேன். நல்லா இதை வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உடம்பும் கொழுப்பும் உடம்புல உள்ள கொழுப்பெல்லாம் குறையும், உடம்பு குறையும், வெயிட் குறையும். அதுக்காக தான் கொள்ளும் சேர்த்துருக்கோம். கொள்ளு வந்து ரொம்ப நல்லது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு. பாருங்கள், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது கொள்ளு பருப்பு. கொட்டிடுச்சு, இதான் கொள்ளு பருப்பு. பாரு, நீங்களும் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.